Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு. மகர ராசி நண்பர்களே, இதுவரை எட்டாம் இடத்தில் குருவால் உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வித முன்னேற்றமும் கிடைத்திருக்காது. அடிக்கடி பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு உடல் நலம் பாதித்திருக்கும். கையில் சேர்த்து வைத்த பணம் கரைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். பத்து சதவீதம் பேருக்கு மட்டும்தான் குருவினால் ஓரளவு நன்மை நடந்திருக்கும். இனி வரும் இரண்டாயிரத்தி பதினாறில் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி என்று அறிந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி குரு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடமான கன்னிராசிக்கு தனது பகை வீடான வீட்டிற்கு வருகிறார். இப்போது வந்துள்ள உங்களுக்கு சாதகமான இடம். பொதுவாக குருவிற்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பனிரெண்டாம் இடம் சாதகமான இடம். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று ஜோதிட பழமொழி உள்ளது. ஒன்பதாம் இடமான குருவால் ஓஹோவென்று வாழ்வு உயரும், பிரமிக்கும். யோக பலன்களால் வசந்த காலத்தை நோக்கி பயணிப்பீர்கள். ஒன்பதாம் இட குரு வாழ்க்கையில் அதிரடியான அதிர்ஷ்ட பலன்களை தருவார். பேரும் புகழும் பெருமையும் பிரபல்ய யோகமும் வந்தே தீரும். குரு பார்வையால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த குரு பெயர்ச்சியால் நன்மை அடையும் ராசியில் நீங்களும் ஒருவர். குரு ஒன்பதில் இருக்கும் பொழுது பொதுவாக உங்கள் ராசிக்கு குரு மூன்று பன்னெண்டுடையவர், இரண்டும் ஆதிபத்தியமே சுமார்தான். இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் குரு கோச்சாரத்திற்கு மட்டுமே. இதனால் இந்த குருவினால் நல்ல பலன்கள் நடைபெறும். உங்களுக்கு சனி பதினொன்னிலும் குரு ஒன்பதிலும் இருப்பதால் இந்த குரு பெயர்ச்சிக்குள் டபுள் ப்ரமோஷன் கிடைத்து அதிகமான நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிவிடும். அதனால் இந்த குரு பெயர்ச்சி காலத்திலேயே நல்ல பலன்கள் முழுவதையும் குரு மற்றும் சனி சேர்த்தே கொடுத்து விடுவார்கள். நேரம் காலம் சாதகமாக இருக்கும் பொழுது கடுமையாக உழைத்து சம்பாதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு குரு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வரும். அதன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று பழமொழிக்கேற்ப என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தின் மூலம் விளக்கியுள்ளேன். பொதுவாக குரு கேந்திரத்தில் இருக்கும் பொழுது கொடுக்கும் பலனை விட திரிகோணஸ்தானமான ஐந்து ஒன்பது இடங்களில் இருந்தால் சிறப்பான பலன்கள் கொடுக்கும். கேந்திரத்தில் சுபகிரகமாக இருந்தால் கேந்திராதிபதி தோஷம் அடைவார்கள். ஜோதிடத்தில் லோகமூர்த்தி என்ற ஒரு பகுதி உண்டு. அதன்படி ஐம்பது சதவீத நன்மை பலன்கள் உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசிப்படி வீடு நிலம் தெற்கு நோக்கி இருப்பது சிறப்பு.